ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆந்திரா ரஸ்தாளி வாழை தான் பார்க்க வந்திருக்கோம். இப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 1200 கண்டு. இப்போ மொத்தம் ஒரு 4 மாதம் கண்டு ஆயிடுச்சு. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி அடைச்சிருச்சுங்க பாருங்கள். இந்த கம்ப்ளைண்ட் நேராக பார்க்க வந்தோம். ஏற்கனவே ஃபுல்லாக அந்த கம்ப்ளைண்ட் இருக்குது. இது வெடிவாழைன்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாக கீழே வந்து ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், அந்த அழுகல், வேறு அழுகல்னால தான் அந்த பிரச்சனையே வருது. ஏற்கனவே தாய்க்கண்ணில் வந்து அழுகல் விழுந்திருக்கும். அது தெரியாமல் கண்டு ஒரு சில கண்டு ஊட வந்திருக்கும். அந்த வந்ததில் தான் இந்த வெடிவாழை விழுந்திருக்கு. ஊட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 கண்டு வெடிவாழை விழுந்திருக்கு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வெடிவாழை முப்பட்டை, ஆந்திராஸ்தாலி இதில் ஃபுல்லாகவே விழுக ஆரம்பிக்கும். மெயின் கம்ப்ளைண்ட்டு இந்த ஆந்திராஸ்தாலிலையும் முப்பட்டையிலேருந்து அந்த வெடிவாழை விழுகும். இது ஃபுல்லாக விவசாயம் இருக்குது. இது பெரிய பிரச்சனையாக தான் இருக்கும் வெடிவாழை விழுந்துருச்சுன்னா. இது எப்படி சரி செய்யணும்னு சொல்லி ஒரு ஐடியா இருக்குது. ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு இந்த வெடிவாழை ஒரு சில இடத்துல தெரிய ஆரம்பிக்கும். அது தெரிய ஆரம்பித்த உடனே என்ன பண்ணிடுங்க, இந்த வெடிவாழை சுற்றி இருக்கிறதோ ரொம்ப மோசமான கன்றுகளை அறுத்து அப்புறப்படுத்திடுங்க. அடுத்து இருக்கிற மிச்ச கன்றுகளுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா, இந்த வெடிவாழைகளுக்கு கன்றுக்கு 1 லிட்டர் ரேஷியோ ரெடி பண்ணி, இப்போ ஒரு ஏக்கர் பண்ணியிருக்கீங்கன்னா இப்போ க்ளோரி 20 இஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 லிட்டர் யூஸ் பண்ணலாம். அதோடு சேர்த்து மைசின் ஒரு 300 கிராம் அக்ரோமைசின் யூஸ் பண்ணலாம். அதோடு சேர்த்து சிஓசி ஏக்கருக்கு 2 கிலோ அந்த மாதிரி கொடுக்கலாம். கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு ஒரு 15 நாளில் வித்தியாசம் தெரிய ஆரம்பிக்கும். அந்த கண்டு விழுந்து கண்டு வெடிப்பு மாற ஆரம்பிக்கும். பார்த்தா இப்போ மருந்து கொடுத்து அவர் ஊற்றி 20 நாள் ஆச்சு. இங்கே பாருங்கள், கண்ணில் வித்தியாசம் இருக்குது பாருங்கள், எவ்வளோ மோசமாக இருக்கும். ஆனால் மாற்றம் தெரியும், 5 நாள் வித்தியாசம் தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி வாழை நீங்களும் போட்டு அந்த கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வேறு எதுவும் கம்ப்ளைண்ட் இருந்தாலும் சொல்லுங்கள். வாழை மட்டும் இல்லை, நீங்கள் வேறு விவசாயம் எது பண்ணியிருந்தாலும் சரி, அதில் என்ன கம்ப்ளைண்ட் இருந்தாலும் சரி, அதை உடனே எனக்கு இது வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் ஸ்க்ரீனில். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அது நேரடியாக ஃபோன் பண்ணி ஸ்க்ரீன் நம்பர் இருக்குது, அதை ஃபோன் பண்ணி கேளுங்க. அதுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன், அதுக்கு ஐடியாவும் பண்ணி கொடுப்போம். இப்போ ஒரு ட்ரின்ச்சிங் தான் ஆல் 19 கூட என்பிகே கொடுத்துருக்கோம். அதோட மைக்ரோநியூட்ரியன்ட் கொடுத்துருக்கோம். லிக்விட் சீடு அல்ஜினிக் டானிக் கொடுத்துருக்கோம். அது கொடுத்து இப்போ நெருக்கி இப்போ ஒரு 1.5 மாதம் ஆச்சு. அதுக்கு பின்னாடி தான் இப்போ ஒரு உரம் கொடுத்துருக்கோம், சால் அப்ளிகேஷன் கொடுத்துருக்கோம். மரத்துக்கு 300 கிராம் வேஸ்ட் பண்ணி இப்போ கணக்கு பண்ணால் மொத்தம் ஒரு 1000. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இப்போ ஆந்திரா ஸ்தலி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 800 கன்று போட்டிருக்காரு. அதோடு சேர்த்து இப்போ செவ்வாழை வந்து பார்த்திங்கன்னா இது பூரா செவ்வாழை. இங்கே பாருங்கள், அப்படியே இங்கே பூரா செவ்வாழை ஒரு 400 கன்று செவ்வாழை நட்டுருக்காரு ஃபுல்லாக. செவ்வாழை நல்லாவே இருக்குங்க பாருங்கள். இதில் எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லை. வேறு வெடிப்போ அழுகலோ வேறு எந்த கம்ப்ளைண்ட்டும் செவ்வாழையில் பிரச்சனை இல்லை. ஏன்னா செவ்வாழை வர மேக்ஸிமம் 10 மாதம் கணக்கு ஆகும். இங்கே பாருங்கள், கோண கொடுத்த இந்த சாயலில் உரம் கொடு வந்தாவோ மண் வளம் நல்லா இருந்தால் தான் இந்த கோணை கொடுத்து அடிக்கும். மெயின் அதை பாருங்கள், தூரும் நல்லா அணைஞ்சே இருக்கும் சின்ன கண்ணிலே. செவ்வாழையிலே கூட வந்து சிசுவாழை கலந்துருக்கு பாருங்க. சிசுவாழை ஒரு கிராஸ் ஒன்று வந்திருக்கு.
இதுக்கு அந்த ரேஷியோ தான் கொடுத்துருக்கோம். எப்பயும் போல் இப்போ என்ன பண்ணிருக்கோம், 15 5 ஒரு மூடை ஃபுல்லாகவே கொடுத்துருக்கோம் ஃபேக்ட்ரியில். இப்போ அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா ஃபேட்டமாஸ் ரிட்டைன் காம்ப்ளெக்ஸ் கொடுத்துருக்கோம். அடுத்து கூட வந்து அமோனியம் சல்ஃபேட் கொடுத்துருக்கோம். பொட்டாஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். பொட்டாஸ் தான் ஏக்கருக்கு 2 to 3 மூடை யூஸ் பண்ணி ஆகணும் கொடுத்துருக்கோம். அதோட பார்த்தீங்கன்னா சூப்பர் பாஸ்பேட் யூஸ் பண்ணிருக்கோம். சிஎம்எஸ் ஏக்கருக்கு 2 3 கணக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். அதோட மைக்ரோ ஃபுட் 20 கிலோ யூஸ் பண்ணிருக்கோம். அதோட சீவீடு கிரவுண்ட்ஸ் ஃபுல்லாக என்ன பண்ணிருக்கோம்னா மொத்தம் ஒரு 20 கிலோ வரைக்கும் வந்து 30 கிலோ வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்கோம். வேப்ப புண்ணாக்கு 40 கிலோ யூஸ் பண்ணியிருக்கோம். அதில் இப்போ மொத்தம் கணக்கு பண்ணால் உங்களுக்கு ஒரு 1000 மரம் இருக்குன்னா இப்போ நெருக்கி ஒரு மரத்துக்கு 400 கிராம் வைக்கிற மாதிரி, அப்போ ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா 200 கிராம் வைக்கிற மாதிரி இருக்கும். மொத்தம் ஒரு 400 கிலோ கணக்கு வருது. ஏன்னா இப்போ 4 மாதம் கண்டு ஆச்சு, 400 கிராம் கொடுத்தா தான் அது சூட்டப் ஆகும். 3 மாதம் கண்டுக்கு தான் 300 கிராம் கொடுக்க முடியும். 4 மாதம் கண்டுக்குன்னும் போது லேட் ஆயிடுச்சு அது உரம் வைக்க. இப்போ அப்படின்போது 400 கிராம் கணக்கு கொடுத்தா ரேஷியோ கரெக்டாக இருக்கும். இப்போ கொடுத்து இப்போ நெருக்கி ஒரு 10 நாள் ஆச்சு. வேறு அந்த செவ்வாழை பற்றி டீட்டெயிலும் சரி, செவ்வாழை கண்டு வேணுனாலும் சரி, ஆந்திரா சரி, முப்பட்டையும் சரி, நாடு, ஒட்டு நாடு, கற்பூரவள்ளி எந்த இருந்தாலும் சரி, ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தெளிவான கன்றுகளை நம்ம தேர்ந்தெடுத்து எடுத்து கொடுப்போம். அந்தந்த மண்ணு தந்தாப்புல எப்படி கன்றுகளை ரெடி பண்ணலாம்னு சொல்லி அதையும் பண்ணி கொடுப்போம். வேறு அந்த கன்றுகளை பற்றின டீட்டெயிலும் சரி, வேறு எதாவது டீட்டெயில் தேவைன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கன்று நட்டு இப்போ நெருக்கி ஒரு 4 மாதம் கன்றுகள் ஆயிடுச்சு. கன்றுலாம் நல்லா தெளிவாக தான் இருக்குது ஃபுல்லாகவே. எப்படி பார்த்தாலும் இப்போ ஒரு வருஷம் ஆகுன்றாங்க. இது பொத்தி ஓடிச்சுன்னா ஒரு 10 மாதத்தில் போட்டாலும் கரெக்டாக ஒரு வருஷத்தில் வெட்டுக்கே வந்துடும். ரொம்ப தெளிவாக இருக்குது கன்றுகள், எந்த பிரச்சனையும் இல்லை, தெளிவாகவே இருக்குது. வேறு டீட்டெயில் ஸ்க்ரீன் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.